Time and work, அதாவது நாட்கள் மற்றும் வேலையில அடுத்த மாடல் சம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாட்கள் செய்து முடிப்பர். பி மற்றும் சி இருவரும் சேர்ந்து அதே வேலையை 15 நாட்கள் செய்து முடிப்பர். சி மற்றும் ஏ இருவரும் சேர்ந்து அதே வேலையை 20 நாட்கள் செய்து முடிப்பர் எனில் ஏ மற்றும் பி மற்றும் சி மூவரும் இணைந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பர்னு கேட்குறாங்க. ப்ரீவியஸ் சம்ல ஏ மட்டும் தனியா ஒரு குறிப்பிட்ட நாள் வேலை செய்வார், பி மட்டும் தனியா ஒரு குறிப்பிட்ட நாள் வேலை செய்வார், சி மட்டும் தனியா ஒரு குறிப்பிட்ட நாள் வேலை செய்வார். அப்போ மூவரும் இணைந்து வேலை செய்தால் எத்தனை நாட்கள் செய்து முடிப்பார்னு கேட்குறாங்க. இதுல பாருங்க, A plus B, B plus C, C plus A இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல் சம் கேட்டாங்களா? ஃபர்ஸ்ட் ஏ பிளஸ் பி 12 நாள், பி பிளஸ் சி 15 நாள், சி பிளஸ் ஏ 20 நாள். ஸோ இந்த மூணுக்கும் காமனாக எல்சிஎம் எடுத்தா 60. ஸோ 12 எத்தனை டைம் பெருக்குன்னா 60 வரும்? 5 டைம். 15 எத்தனை டைம் பெருக்குன்னா 60 வரும்? 4 டைம். 20 எத்தனை டைம் பெருக்குன்னா 60 வரும்? 3 டைம். நெக்ஸ்ட் இந்த மூணையும் ஆட் பண்ணால் 5 + 4 + 3 = 12. ஸோ மொத்த வேலை 60. 60 வகுத்தல் 12 கேன்சல் பண்ணால் 60 12ஆல கேன்சல் பண்ணால் 5 டைம். ஸோ இங்கே பாருங்க, ஏ இங்கே 2 டைம் இருக்காரு, பி இங்கே 2 டைம் இருக்காரு, சி இங்கே 2 டைம் இருக்காரு. அப்போ இந்த வரக்கூடிய வேல்யூவை ரெண்டால மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 5 × 2 = 10 நாட்களில் மூவரும் இணைந்து 10 நாட்களில் அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். இதே கொஸ்டினை நம்ம அடுத்த மெத்தட்ல எப்படி சால்வ் பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ இங்க பாருங்க, இங்க 2 ஏ இருக்கு, அதே மாதிரி 2 பி இருக்கு, 2 சி இருக்கு. அப்ப 2 இன்ட்டு ஃபர்ஸ்ட் இந்த 12 இன்ட்டு அடுத்தது 15 இன்ட்டு அடுத்தது 20 வகுத்தல் ஃபர்ஸ்ட் 12 இன்ட்டு 15, 12 இன்ட்டு 15 பிளஸ் அடுத்தது 15 இன்ட்டு 20, 15 இன்ட்டு 20, அடுத்தது இந்த 20 இன்ட்டு 12 பிளஸ் 20 இன்ட்டு 12, அடுத்தது 2 இன்ட்டு 12 இன்ட்டு 15 இன்ட்டு 20. ஸோ இங்கே 12 இன்ட்டு 15 ப்ளஸ் 15 இன்ட்டு 20 ப்ளஸ் 20 இன்ட்டு 12 இதை ஆட் பண்ணால் இதெல்லாம் பெருக்கி ஆட் பண்ணால் 720 வரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். அடுத்தது இங்கே 12ஆல் கேன்சல் பண்ணால் ஒரு 12 12, இங்கே 6 12 72. நெக்ஸ்ட்டு ரெண்டால் கேன்சல் பண்ணால் இங்கே 3, இங்கே கேன்சல் பண்ணால் 5, மூணால் கேன்சல் பண்ணால் 5. 5 இன்ட்டு 2 = 10 நாட்களில் அது மூவரும் இணைந்து 10 நாட்களில் இந்த வேலையை செய்து முடிப்பார்கள். அதே ஆன்சர், சேம் ஆன்சர் தான் வருது. சரிங்களா? இதே சம நம்ம இன்னொரு மெத்தடில் சால்வ் பண்ணலாம். அதாவது கொஸ்டின்ல ஒரு வேலை அப்படிங்கிறாங்க. அப்ப 1 வகுத்தல் ஏ பிளஸ் பி 12, அடுத்தது பி பிளஸ் சி 1 வகுத்தல் 15, அடுத்து சி பிளஸ் ஏ 1 வகுத்தல் 20. நெக்ஸ்ட் இந்த டினாமினேட்டர்ல இருக்கிற மூணு வேலைக்கு காமனா எல்சிஎம் எடுத்தோமா 60. ஸோ 12 எத்தனை டைம் பெருக்கணும் 60 வரும்? 5. 15 எத்தனை டைம் பெருக்கணும் 60 வரும்? 4. 20 எத்தனை டைம் பெருக்கணும் 60 வரும்? 3 டைம். ஸோ ஆட் பண்ணால் 5 + 4 + 3 12 வகுத்தல் 60. அப்படியே கேன்சல் பண்ணால் 1 வகுத்தல் 5. ஸோ நம்ம இந்த கீழே இருக்கிற வேல்யூ தான் எடுத்துக்கணும். 5 பெருக்கல் 5 பெருக்கல், இங்க பாருங்க, இந்த இடத்துல 2 ஏ இருக்காங்க, அதே மாதிரி 2 பி இருக்காங்க, 2 சி இருக்காங்க. அப்ப பெருக்கல் 2 ஈக்குவல் டு 5 இன்ட்டு 2 10 நாட்கள். அப்ப பாருங்க, சேம் ஆன்சர் தான் வருது. A plus B plus C மூவரும் இணைந்து 10 நாட்களில் அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் கன்வீனியன்டா இருக்கோ அந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இந்த சம் பாருங்க. ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை 20 நாட்கள் செய்து முடிப்பர். பி பிளஸ் சி இருவரும் சேர்ந்து அதே வேலையை 10 நாட்கள் செய்து முடிப்பர். சி பிளஸ் ஏ இருவரும் சேர்ந்து ஒரு அதே வேலையை 60 நாட்கள் செய்து முடிப்பர் எனில் A plus B plus C மூவரும் இணைந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பர்னு கேக்குறாங்க. ஸோ இதே மாதிரி இந்த சம்ம சால்வ் பண்ணுங்க. இந்த சம்ம சால்வ் பண்ணாவே உங்களுக்கு இந்த மாடல் எப்படி சம் கேட்டாலும் நீங்க ஈஸியா சால்வ் பண்ணிடலாம்.